எட்டு மாதங்கள் தண்ணீரில் மூழ்கியிருக்கும் அதிசய கோயில். வட இந்தியாவில் உள்ள மலைப்பாங்கான அழகிய ஊர் என்று எடுத்துக்கொண்டால், அதில் முதலில் இருப்பது ஹிமாச்சல பிரதேசம். இது பனி மூடிய மலைகள் சூழ்ந்த பள்ளத்தாக்குகளுக்கு மட்டுமல்லாது பல கோயில்களுக்கும் பெயர் பெற்றது. சிந்த்பூர்ணி, திரிலோகிநாத், மாதா ஜ்வாலா ஜி, பீமாகாளி, நயனா தேவி போன்ற பல கோயில்கள் இங்கு உள்ளன. ஆனால் வருடத்தில் நான்கு மாதங்கள் மட்டுமே பக்தர்களுக்கு தரிசனம் அளித்து, மீதமுள்ள எட்டு மாதங்கள் தண்ணீரில் மூழ்கியிருக்கும் ஒரு கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு கோயிலை பற்றி இந்த பதிவில் காண்போம். இந்தியாவில் பல மர்மமான மற்றும் தனித்துவமான பல இடங்கள் உள்ளன. அவை வளமான வரலாற்றை கொண்டுள்ளன. ஹிமாச்சலத்தின் காங்க்ரா மாவட்டத்தில் உள்ள பாது கி லடி கோயில்கள் அத்தகைய மர்மமான இடமாகும். பாது கோயில் பஞ்சாப்பின் ஜலந்தரிலிருந்து சுமார் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மஹாராணா பிரதாப் சாகர் ஏரியில் உள்ள பாங் அணையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் ஒரு தீவில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோயில் வளாகத்தில் உள்ள பிரதான கோயிலை தவிர எட்டு சிறிய கோயில்களும் இங்கு உள்ளன. அவை தொலைவிலிருந்து பார்க்கும்போது ஒரு மலையில் உள்ள கற்களைப் போல காட்சியளிக்கிறது. எனவே இந்த கோயில் பாதுவின் சரம், ஜபமாலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பு என்னவெனில், இந்த ஆலயம் வருடத்தில் எட்டு மாதங்கள் ஜூலை முதல் பிப்ரவரி வரை தண்ணீருக்கு அடியில் மூழ்கியிருக்கும். அதன் பின்னர் மார்ச் முதல் ஜூன் வரையிலான மாதங்களுக்கு இடையில் மட்டுமே இக்கோயிலை தரிசிக்க முடியும். பாங் அணை ஏரியின் நீர்மட்டம் உயரும்போது மீண்டும் இந்த கோயில் நீருக்கடியில் ஒரு பகுதியாக மாறுகிறது. இப்படி பல மாதங்கள் நீருக்குள் மூழ்கியிருந்தாலும் கோயிலின் அமைப்பில் பெரிய சேதம் எதுவும் ஏற்படுவதில்லை. அதற்கு இந்த கோயில் கட்டப்பட்டுள்ள சக்தி வாய்ந்த பாது என்ற கல்தான் காரணம் என்று உள்ளூர் மக்கள் நம்புகின்றனர். இந்த கோயிலுக்குள் கற்களில் செதுக்கப்பட்ட காளிதேவி மற்றும் விநாயகரின் உருவங்களை நீங்கள் காணலாம். கோயிலுக்குள் மகாவிஷ்ணுவின் சிலை அவரது ஆதிசேஷ நாகத்தின் மீது படுத்திருக்கும்படி இருப்பதை காணலாம். மழைக்காலத்தில் நீரில் மூழ்கிய இந்த கோயிலின் கோபுரத்தை மட்டுமே பார்க்க முடியும். இந்த பகுதியை ஆண்ட சில உள்ளூர் அரசர்களால் இந்த கோயில் கட்டப்பட்டது. ஆனால் ஒரு சிலர் இதை புராண கதாபாத்திரங்களான பாண்டவர்களுடன் இணைக்கின்றனர். பாண்டவர்கள் வனவாசத்தின் போது சொர்க்கத்திற்கான ஏணியை இங்கு கட்ட முயன்றதாக நம்பப்படுகிறது. இருப்பினும் ஒரே இரவில் இந்த படிக்கட்டுகளை அவர்கள் கட்ட வேண்டியிருந்ததால் அதை உருவாக்குவதில் வெற்றி பெற முடியவில்லை. இந்த கோயிலில் சொர்க்கத்திற்கு செல்லும் நாற்பது படிக்கட்டுகள் என்று சொல்லப்படும் அமைப்பு இன்றும் உள்ளன. மக்கள் படகு மூலம் இக்கோயிலை அடையலாம் மற்றும் கோயிலைச் சுற்றி ரென்சார் என்று அழைக்கப்படும் ஒரு தீவு போன்ற அமைப்பு உள்ளது. அங்கு நீங்கள் வனத்துறையின் விருந்தினர் மாளிகையையும் காணலாம். அருகிலுள்ள விமான நிலையம் தரம்சாலாவில் உள்ள காகல் விமான நிலையம் ஆகும். அங்கிருந்து காங்க்ராவிலிருந்து ஜவாலி அல்லது தமேதா கிராமம் வரை ஒரு டாக்ஸியை வாடகைக்கு எடுத்துக்கொள்ளலாம்.